அருள் டிவி நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு புத்தாண்டு பலன்களை தான் பனிரெண்டு ராசிகளுக்கும் இப்பொழுது சொல்லப் போகிறேன் அதற்கு முன்னர் உங்களுக்கு என்னுடைய இனிய புத்தாண்டு வாழ்த்துக்களை மனமோந்து தெரிவித்துக் கொள்கிறேன் இதில் முதல்ல நம்ம பொது பலன் தான் சொல்லுவோம் இரண்டாயிரத்தி இருபத்தாறு வருடம் எப்படி இருக்க போகிறது இயற்கை பேரிடர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மக்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அரசாங்கத்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இதெல்லாம் சொல்வதுண்டு அதை கருத்தில் கொண்டு தான் இப்போது சொல்ல போய் அதை கவனமாக கேட்டு நடந்து கொண்டால் எல்லா நலம் விட்டு வாழப்போயின்னு சொல்லி பொதுவாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு வருடம் ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தாறு இதிலே எண் கணித ஜோதிட பிரகி பார்க்கும் பொழுது ஒன்று என்பது சூரியனை குறிக்கும் பிறவி எண் சொல்வார்கள் வாழ்வு எண் கூட்டுத்தொகை என்னும் போது மூன்றில் வருகிறது அது குருவை குறிக்கும் எனவே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு வருடம் சூரியனும் குருவும் சேர்ந்து இந்த வருடத்தை இயக்கப் போகிறார்கள் எனவே ஒரு ஜாதகத்திலே சூரியனும் குருவும் சேர்ந்திருந்தாலும் பார்த்திருந்தாலும் கஜகேசுரி யோகம் என்பது அங்கே சிறப்பாக விளங்க போகிறது அந்த வகையிலே இரண்டாயிரத்தி இருபத்தாறு வருடம் மக்கள் எல்லோருக்குமே நல்லதுதான் நடக்கப் போகிறது கஜகேசுர யோகத்தும் ஏற்பட போகிறதுனால் மக்களுடைய திறமைகள் அவருடைய துணிச்சல் தைரியம் துணிந்து விமர்சனம் செய்வது அரசாங்கம் தவறு செய்தால் சுட்டி காட்டுவது ஆன்மீகத்திலும் ஆன்மீகவாதிகள் தவறு செய்தால் சுட்டி காட்டுவது இதுவரை வாய்மூடி மவுனியாக இருந்த மக்கள் எல்லோருமே விழிப்புணர்வுடன் செயல்பட போகிறார்கள் அதுதான் அப்படி சொல்லியிருக்கேன் அடுத்ததாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நல்ல மழை பொழிவுகிறது மழை காலத்திலே நல்ல மழை வெள்ளமும் ஏற்படும் வெயில் காலத்திலே நல்ல வெயில் அதிகமான வெப்பம் ஏற்படும் குளிர்காலத்திலே அதிகமான குளிர் இது மூன்றுமே இருக்கப் போகிறது இது இல்லாமல் நிலச்சரிவுகள் ஆங்காங்கே ஏற்படும் பூமி அதிர்வும் ஏற்படும் இதற்கெல்லாம் மக்கள் தயாராக இருக்க வேண்டும் அந்த பகுதியில் எல்லாம் அந்த நேரம் வரக்கூடிய நேரத்திலே கவனமாக இருந்து செயல்பட வேண்டும் இல்லாமல் வெளிநாட்டிலிருந்து புதிய வைரஸ் கிருமி வரப்போகிறது இரண்டாயிரத்தி இருபத்தாறு அந்த வைரஸ் கிருமியாகப்பட்டது நீரில் வரலாம் அல்லது அழுகிய பொருட்கள் மூலமாக காட்டிலே கலந்து வரக்கூடிய வைரஸாக இருக்கப் போகிறது இது பெரும்பாலும் குழந்தைகளுக்கும் இளைஞர்களுக்குமே தான் இது பாதிப்பை கொடுக்கப் போகிறது அதாகப்பட்டது இவர்கள் எல்லாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் அதிலே வயது முதிர்ந்தவர்களுக்கும் கொஞ்சம் ஜாக்கிரதை இருக்க வேண்டும் அதுக்கேற்ப நடந்து கொள்ள வேண்டும் இதுவும் இல்லாமல் யானைகளுக்கு பீடை ஏற்படும் யானைகளுக்கு பிரச்சனைகள் வரும் இனவருத்தி குறையும் கடல்வாழ் இனங்களுக்கு பீடை ஏற்பட்டு பிரச்சனை ஏற்படும் இதெல்லாமே நடக்கப் போகிறது சாலை போக்குவரத்து ஆகாய போக்குவரத்து கடல்வழி போக்குவரத்து ரயில் போக்குவரத்து இதெல்லாமே விபத்துகள் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு இருக்கிறது அப்பொழுது பயணிப்பவர்கள் வெகு ஜாக்கிரதையாக இருந்து பயணிக்க வேண்டும் இதுவும் இந்த வருடம் இயற்கைப்படிகள் பற்றி சொல்லியிருக்கிறேன் ஆன்மீகத்திலே மத போதகர்கள் ஆன்மீகவாதிகள் ஆன்மீக விழிப்புணர்வு கொடுப்பவர்கள் ஆன்மீகத்திலே ஒற்றுமை ஏற்படுத்தக்கூடியவர்கள் எல்லோருமே சிறப்புரை விளங்கப் போகிறார்கள் ஆன்மீகம் மேலுக்கு மேல் தழைத்து ஓங்கப் போகிறது மதம் ஜாதி இனம் மொழி எல்லோரும் சேர்ந்து ஒற்றுமையாக இருக்கப் போகிறார்கள் இதெல்லாமே நடக்கப் போகிறது அரசியலிலே பொதுவாகத்தான் நான் சொல்வேன் எதையும் குறிப்பிட்டு இதுவரைக்கும் சொல்லதில்லை அரசியலிலே கண்டிப்பாக மாற்றங்கள் ஏற்படும் அது ஆன்மீகம் கலைத்துறை இது சார்ந்த நிர்வாகத்திற்கு சிறந்து விளங்கக்கூடிய அவருடைய ஆட்சிதான் அமையப் போகிறது கண்டிப்பாக மாற்றம் இருக்கும் அது மக்களுக்கு ஏற்ற மாற்றமாக தான் இருக்கும் ஏனென்றால் அடுத்த வருடம் பெரும்பாலும் அரசியல் கட்சிகள் இருப்பவர்க்கும் அரசியல் கட்சி தலைவர்களுக்குமே குழப்பமான மனநிலை தான் ஏற்படும் யாருடன் யார் சேர்வது என்ற குழப்பமே இருக்கும் கடைசி நேரத்தில் தான் முடிவு எடுக்கப்படும் ஏனென்றால் ஆண்டு கிரகங்களான சனி பகவான் மீனத்தில் இருப்பதனாலும் குரு பகவான் மிதனத்திலும் கடகத்திலும் மீண்டும் சிம்மத்திலும் இந்த மாதிரி மாறி மாறி வரப் போகிறார் அப்போது அடிக்கடி பயிற்சிகளாக போகுது குருவோட பயிற்சி ராகுகேது பயிற்சி ஆண்டு முடிவில் தான் வரப்போத்தை கவலை இல்லை இந்த குரு பயிற்சியாலே எல்லோருடையும் குழப்பங்கள் ஏற்படும் தெளிவான சிந்தனை கிடைக்காது இருந்தாலும் மக்கள் தெளிவாக இருப்பார்கள் அவர்கள் நினைத்தது நடக்கும் கேட்டது கிடைக்கும் நல்ல ஒரு ஆட்சி அமையும் என்று சொல்லி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு வருடம் இதெல்லாம் நடக்கப் போகுது சொல்லி விருச்சிக ராசி உங்களுக்கு உண்டான இரண்டாயிரத்தி இருபத்தாண்டு வருட புத்தாண்டு பலம் தான் அந்த வகையில் இப்போது ரிஷிகராசிக்கார்கள் பார்த்தீங்கன்னாக்கா வருட ஆரம்பத்தில் இருந்து அஷ்டமகுரு என்ற இருக்கக்கூடிய குருவுடைய பேச்சால் ஏற்படக்கூடிய பலன்கள் நடைபெறப் போகிறது ஆனால் அடுத்து வரும் ஆறு மாதங்களுக்கு ஒன்பதாம் இடத்திலே குரு வந்து விடுவார் அப்போ நன்மையத்தையும் கலந்து தான் நடக்கப்போம் கவலைப்பட வேணாம் இது இல்லாமல் ஆரம்பத்தில் சொல்லிடுறேன் உங்கள் ராசி அதிபதியாகிய செவ்வாய் பகவானை குரு பகவான் வருட ஆரம்பத்திலே பார்வை செய்து குரு மங்கள யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார் இப்போ வருட ஆரம்பத்திலே குருமங்களை யோகம் ஏற்படுது உங்கள் ராசி பேச்சப்பா என்ற போது அந்த யோகம் உங்களுக்கு கண்டிப்பாக வேலை செய் கண்டிப்பாக கெடைபன் குறைஞ்சி நட்பலன் ஏற்பட போகுது அதனால் கவலை கொள்ள வேண்டாம் முதல் ஆறு மாத காலங்களுக்கு எட்டில் குரு குரு பகவானும் அடுத்து வரும் ஆறு மாத காலங்களுக்கு ஒன்பதாம் இடத்திலே குரு பகவான் இருக்கப் போகிறார்கள் பத்தாம் இடத்திலே கேது பகவானும் உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்திலே பகவானும் ஐந்தாம் இடத்திலே சனி பகவானும் இருக்கிறார் இவ்வாறாக இருக்கும் பொழுது அஷ்டப குரு என்று சொல்லக்கூடிய வகையில் இருக்கும் குரு பகவான் பொருளாதார பிரச்சனையை கொஞ்சம் ஏற்படுத்தி கொடுப்பார் வரக்கூடிய வருமானங்கள் தடைபடும் நம்ம நினச்சிருக்க நல்ல விஷயங்கள் கொண்டு தல் நடப்பது தள்ளிப்போகும் பேர் புகழ்பெறது ரொம்ப கஷ்டமான விஷயம் அதில் முதல் ஆறு மாதங்களுக்கு கொஞ்சம் பேர் கெட்டு போகிறது நீங்கள் ஒன்று செய்வீங்க அது ஒன்று நடக்கும் கிடக்கு முடக்கா செய்கிறான் பாவன் அப்படின்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி நடந்து கொள்வீர்கள் எல்லாமே கிரகங்களுடைய சுழற்சியாலும் பயிற்சியாலும் அவர்களுடைய பார்வையாலும் தான் நடக்குது அப்போ நீங்கள் கவனமாக இருக்கணும் முதல் ஆறு மாதங்களும் கவனமாக இருக்கணும் அஷ்டமகுரு காலகத்திலே அடுத்து ஒரு ஆறு மாத காலங்களில் ஒன்பதாம் இடத்தில் வரும் பொழுது நினைத்த விஷயங்கள்லாம் நடக்கும் ஓடி ஆடி வழிப்பீங்க நல்ல பலன் பெறுவீர்கள் சமுதாயத்தில் முன்னேற்றம் ஏற்படும் புகழும் செல்வம் செல்வா கந்தி எல்லாமே கிடைக்கும் உன்னுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும் தந்தை வழி உருவ பலப்படும் தந்தையாரால் நன்மை ஏற்படும் எல்லாமே கண்டிப்பாக நடக்க பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவானால் ஒரு விதமான விரக்தி மனப்பான்மை ஏற்படும் செய்யும் தொழிலும் வியாபாரத்திலும் உத்தியோகத்திலுமே ஆனால் அடுத்து வரும் ஆறு மாத காலங்களிலே அந்த விரக்தி மனப்பான்மை போய் நல்ல தெளிவான சிந்தனை கிடைத்துவிடும் இப்போ நம்ம மைண்டு கிளியராக இருந்தாக்க எதுவுமே நல்லபடியாக செஞ்சுட்டு வரலாம் அதுக்கு தான் அடிக்கடி தியான முறையில் பழக பயிற்சி மேற்கொள்ளணும் யோகம் யோகா கற்றுக்கலாம் யோகத்தில் ஈடுபட்டு வரலாம் தான பயிற்சி செய்து வரலாம் இதுமாதிரி செய்ய நடக்க போகுது நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவானால் திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படும் நாலாமிடன்றதே அதிர்ஷ்ட தான் அதிர்ஷ்டமான இடம்தான் வீடு மனை வாகனம் வண்டி ஆரோக்கியம் நட்பு உறவுகள் தாயார் கல்வி இது மாதிரி நடக்கப்போகுது பொருளீட்டுதல் எல்லாமே கிடைக்கும் எதிர்பாராத பொருட்கள் வீடு வந்து சேரும் எதிர்பாராத விஷயங்கள் கிடைக்கும் எது எப்படி அனுப்பணும் வண்டி வாகனம் செல்லும்போது கவனம் வேண்டும் வண்டி வாங்கும் வாங்கும்பொழுதும் கவனம் வேண்டும் வீடு கண்டிப்பாக இருக்கணும் அது மாதிரி வீடு கட்டுறது போதும் கவனமாக இருக்கணும் இந்த வகையில் எல்லாம் பிரம்மாண்டமாக கிடைக்கும் நல்லா பெரிய வண்டி வாங்கணும் எல்லாரும் பார்க்குற மாதிரி புறம் போகிற மாதிரி இருக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க அதெல்லாமே நடக்கும் அது மாதிரி வீடு கட்டுறதுலையும் அப்படி நல்ல ஒரு பிரம்மாண்டமான வீடு சின்னதாக வீடு கொண்டு நினைப்பீங்க அது பெருசாக அமைஞ்சிடும் இது மாதிரிலாம் நடக்க போகுது ஆனால் ஐந்தாம் இடத்தில் ஒரு சனி பகவான் உங்களுக்கு அர்த்தாசமாக முடிஞ்சிடுச்சு ஐந்தாம் இடத்துல ஒரு சனி பகவான் கொஞ்சம் குழப்பத்தை ஏற்படுத்துவார் புத்தி மந்தத்தை ஏற்படுவார் செயல்பாட்டை நிறுத்துவார் அதெல்லாம் மீறி செய்யணும் அப்போ எப்படி செய்ய முடியும் அப்போது ஆன்மீகத்தில் ஈடுபடுத்தி கொண்டு தெய்வ வழிபாட்டாலையும் தியான பயிற்சியாலுமே தான் அதை செஞ்சு வரணும் அப்போ கண்டிப்பாக நீங்கள் இதெல்லாம் கற்றுக்கணும் அடிக்கடி கோயில் போயிட்டு வரணும் இதுமாதிரிலாம் செஞ்சுட்டு வரணும் ஐந்திருக்கும் சனி பகவானால் சிறு பேருக்கு புத்திர தோஷங்கள் ஏற்படும் புத்திரர்களால் பேர் கெட்டு போகிற மாதிரி கலங்கம் ஏற்படும் எல்லாம் கவனமாக இருக்கணும் அப்போது கவனமாக இருந்து பார்த்துக்கணும் இந்த ரிசிராசு பிறந்தவர்கள் தங்களுடைய புத்திர புத்திரிகளை கவனமாக பார்த்து வரணும் அதுதான் விஷயம் அடுத்து வரும் ஆறு மாதங்கள் உங்களுக்கு நன்மை செய்யும் ஒன்பதாம் இடத்துல குரு வரும்போது இதெல்லாமே மாறிடும் அப்படியே டேர்ன் ஆகிடும் நல்ல விஷயம் நடக்க போதும் அரசியலில் கலைத்துறையில் உயர்ந்த துறையில் பொறுப்புகள் பதவிகள் பொருளின் உச்சிக்கு போகிறது பாராட்டு எல்லாமே கிடைக்க போகுது அதுக்குண்டான விதையை விதைக்கணும் நீங்கள் முயற்சி மட்டும் பண்ணிடணும் பேசாங்க அதுக்கப்புறம் இங்கே பேசாமல் இருக்கணும் அவ்வளோதான் இது மாதிரி இருந்துகிட்டு இருந்தீங்கனாலே கண்டிப்பாக நன்மை நடக்கும் ஏற்கனவே செவ்வாய் பகவான் அந்த குருமங்களை யோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பதால் அந்த அமைப்பு நல் நல்படி வேலை செய்ய போகுது உங்களுக்கு கண்டிப்பாக செய்ய அந்த யோகம் உங்களுக்கு விடும் இவர் அப்படி இருந்தார் இப்படி இருந்தால் ரொம்ப கஷ்டப்பட்டுருந்தார் இப்படி வந்துட்டார் முன்னுக்கு அவர் ரொம்ப சொம்பையராக இருந்தார் இப்போ நல்லா சுறுசுறுப்பாகிட்டார் அவர் கெட்ட வயலில் போயிட்டு இருந்தார் கெட்ட சிந்தனையாக இருந்தார் இப்போ நல்ல வயலில் வந்துட்டார் நல்ல சிந்தனையில் இருக்கார் இப்படி தான் பேசுவாங்க இதெல்லாமே மாற்றப்படும் வாழ்க்கை மாற்றம் ஏற்படும் அதுக்கு தான் சொல்லுவாங்க முப்பது வருடம் வாழ்ந்தார்கள் முப்பது வருடம் தாழ்ந்தாரில்லேயே இருவாங்க எல்லாருக்குமே நன்மைத்தையுமே கலந்து வரும் நல்லது கெட்டது நடந்து வரும் இன்னமும் துணும்போ மாறிவிடும் இது மாதிரி தான் அந்த வகையில் உங்களுக்கு இந்த இரண்டாவது சுற்று நல்லாவே இருக்க அடுத்து வரும் ஆறு மாதங்கள் இதெல்லாம் நீங்கள் பண்ணிட்டு வரணும் மாணவ மாணவிகளுக்கு கல்விக் கல்விகளெலாம் அடுத்து வரும் ஆறு மாதங்கள் நல்லா சிறப்பாக இருப்பாங்க முதல் ஆறு மாதங்கள் கவனம் இல்லாமல் இருப்பாங்க அப்போ கொஞ்சம் அவங்களுக்கு எப்பவுமே கவனம் குறைவாக இருக்கும் என்ன பண்ணணும் டியூஷன் வச்சு கொடுக்கலாம் குரூப் ஸ்டடின்னு சொல்லலாம் எல்லோரும் பல பேரோடு சேர்ந்து படிச்சுட்டு வரலாம் இந்த மாதிரிலாம் பண்ணலாம் அப்போ தான் அந்த எண்ணங்கள் மேலே இப்போல்லாம் நிறைய பொழுதுபோக்கு அம்சங்கள் வந்துட்டனால கவனங்கள் அந்த வழியில் போயிடும் படிப்புகளை வராது நேரம் நல்லா இருக்க நல்லா இல்லாத போதும் அப்போ நீங்கள் கவனமாக வந்து பார்த்துக்கணும் அடுத்ததாக விவசாயிகள் கண்டிப்பாக அடுத்து ஒரு ஆறு மாதங்களிலே நல்ல நிலைமை அடைவார்கள் அவர்களுக்கு விரும்பிய அந்த வருமானம் கிடைக்கும் நல்ல இந்த செய்யக்கூடிய விவசாயத்தால் நல்ல மகசூல் கிடைத்து நல்ல விலையேற்றம் கிடைத்து அதன் மூலியமாக நன்மை அடைவார்கள் இது மாதிரி நடக்கும் விசயராசி பிறந்த பெண்களுக்கு முதல் ஆறு மாத காலங்கள் தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருந்துவிட்டு அடுத்து வரும் ஆறு மாதங்களிலே தங்களுடைய திறமையை வெளிப்படுத்தலாம் நாலு சென்று வரலாம் நாலு பேரோடு பழகலாம் எல்லாம் பண்ணிட்டு வரணும் நீங்கள் செய்யக்கூடிய இறைபுரங்கள் பார்க்கும் பொழுது உங்கள் ராசி பதிவு செவ்வாய் தான் அது குருமங்கல எழுத்து ஏற்படுறார் அப்போ குருவும் செவ்வாயுமே அவர்கள் இரு அந்த இரண்டு கிரகங்களுக்குமே முருகப் முருகப்பெருமானு சொல்லப்படுகிறது அப்போ கண்டிப்பாக நீங்கள் இருக்கும் விருச்சக ராசி நீர் ராசியாக சொல்லப்படுகிறது அப்போ நீர்நிலை அருகில் உள்ள முருகர் கோயிலுக்கு சென்று வழிபடலாம் பெரும்பாலும் திருச்செந்தூர் முருகன் வழிபடுவது ரொம்ப விசேஷம் அடிக்கடி சென்று வரலாம் அது இல்லாமல் நீரில் வாழும் ஜீவராசிகளுக்கு உணவு வழித்து வரலாம் நோய் நொடி ஏற்பட்டவர்களுக்கு நீண்ட காலம் நோய் நொடி பெற்றிருக்கும் ரொம்ப முடியாமல் இருப்பாங்க மாத்திரம் மந்தே தொடர்ந்து சாப்பிட்னே இருப்பாங்க லைஃப்லாக சாப்பிட்னே இருப்பாங்க அவங்களுக்கு உதவி பண்ணலாம் அவங்களுக்கு அதுக்குண்டான மருத்துவ உதவிகள் செய்து கொடுக்கலாம் இதெல்லாம் பண்ணிட்டு வரலாம் இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாம் இடம் விருச்சகராசிக்காரர்களுக்கு ஏற்றமான காலமாக தான் இருக்கப்போது சொல்லி உங்களுக்கு மேன்மேலும் நல்ல விஷயங்கள் நடக்கும் அதை பயன்படுத்தி கொண்டு வாய்ப்பை தவறவிடாமல் அதை பயன்படுத்தி வாழ்வீர்கள் என்று சொல்லி எல்லா நலன் பெற்ற வாழ்வீர்கள் சொல்லி வாழ்த்து விடைபெறுகிறேன் நன்றி கடவுள் அருள் டிவியை பார்த்த மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்